அம்மா தாயி சும்மாத்து தலைமையிலே தண்ணி கூட தான் இருக்கும். அம்மாவும் இடுப்பு மேலே அப்ப கூட நான் இருப்பேன்.
சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தான் இருக்கும், அம்மாவும் இடுப்பு மேலே அப்ப கூட நான் இருப்பேன்.
சும்மாட்டு தலைமையிலே தண்ணி கூட தான் இருக்கும். அம்மாவும் இடுப்பு மேலே அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சே, என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சே. அம்மாவும் அடிமேலே தலை சாய்க்க வேண்டும் அம்மா, அப்படியே செத்திடலாம் அந்த நொடி போதும் அம்மா.
அம்மாவும் அடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலாம் அந்த சுகம் போதும் அம்மா.
சிப்பிக்குள்ள முன்ன போல என்ன வச்சு காத்தவ அப்புறம் நீ மனச வச்சு அங்க மொத்தம் பூத்தவரி. மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா,
மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா.
மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா. பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. பூமியில நான் ஜனிக்க சாமியாக வந்தவரி, பூலோகம் சுற்றி வந்து தாய போல யாரும் இல்லை. பொல்லாத ஊருக்குள் நான் வாழ வேண்டும் என்று அம்மா நீ தினந்தோறும் சோழவட சொல்லி வளர்த்தே.
பொல்லாத ஊருக்குள்ளி நான் வாழ வேணும்னு அம்மாளு தினந்தோறும் சோழபட சொல்லி வளர்த்தேன்.
பொல்லாத ஊருக்குள்ளே நான் வாழ வேண்டும் என்று அம்மா நீ தினந்தோறும் சோழவட சொல்லி வளர்த்தே. குஞ்சி பறவை போல இருந்து நீ சிறகா வந்து முளைச்சி, குஞ்சி பறவை போல இருந்து நீ சிறகா வந்து முளைச்சி.
அம்மாவும் மடிமேலே தலை சாய்க்க வேண்டும் அம்மா, அப்படியே செத்திடலாம் அந்த மடி போதும் அம்மா.
அம்மாவும் அடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலா அந்த சுகம் போதும் அம்மா. சிப்பிக்குள்ளே முத்தை போலே என்ன வைத்து காத்தவளே, அப்புராணி மனத்தை வைத்து அங்கமெல்லாம் பூத்தவளே.
அம்மா தாயே, முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேன்.
இளவரசு,
என்ன தன்னை தனிமை எழுது கொண்டிருக்கிறாய்?
அமைச்சரே, என் தந்தை இறந்து விட்டார்கள்.
என்ன
என் தந்தை இறந்த துக்கத்தால் என் தாயும் என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள் அமைச்சரே.
மகாராணி அம்மையார் இறந்து விட்டார்களா?
உண்மைதான் அமைச்சரே.
அது மட்டுமல்ல, உன் தங்கையை அடித்து அரவங்காட்டை அனுப்ப சொன்னாயே.
அவள் என்ன தெரியுமா செய்து கொண்டிருக்கிறாள்?
இன்னும் இறக்கவில்லையா சதிகாரி?
இதோ பார், இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
இப்போதான் பார்த்து விட்டு வருகிறேன் நான்.
அமைச்சரே, அந்த படுபாவி இறந்து விட்டார் என்று பார்த்தால் அரவங்காட்டிலே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கின்றாரே.
உண்மை
இப்போது அரவங்கால செல்கின்றேன், அவர்கள் இருவரையும் கொன்று விட்டு வருகின்றேன்.
புறப்படு.
ஆனால் ஒன்று, இப்போது என் நாட்டை நான் தான் ஆட்சி செய்து வருகிறேன்.
அவர்களை
ஆமா,
நானும் சென்று விட்டால் என் நாட்டை ஆள்வதற்கு ஒருவர் வேண்டும் அல்லவா?
வேண்டுமே,
என் நாட்டிலே யாரை ஒப்பிட்டு பார்த்தாலும் இதுதான் ஐயா அது.
நானா
நான் சென்றவரை கொன்று நான் வென்று வரும் வரைக்கும் என் நாட்டை சீரம் சிறப்போடு பார்த்துக்கொள்.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
புறப்படுகின்றேன் அரவங்காடு. வெற்றி மாலை வீரவாள் வீரம் சிறப்போடு
சபா புறப்படு.
அமைச்சர் கருணாகரா, அமைச்சர் கருணாகரா,
பார்த்துக்கொள்.
சபாஷ்.
இந்த மாலை பெறுவதற்கு எத்தனை வைக்கா போரு, எத்தனை வீட்டு தாலி அறுத்திருப்பா ஐயா.
எத்தனை ஆண்டு காலமாக
வணங்க
உனக்கு மாலை போட்டுட்டாங்க, உன்னை பொறிக்கணுமா எரிக்கணுமா?
போட்டு விட்டார்கள். ஏய், ஐயோ, எனக்கு மாலை வரடா பாவி, என்ன தவற பேசுறனே?
ஐயா, வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தா இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பாலிலே விஷம் கலந்து மன்னரை கொலை செய்தார்.
சாகடித்து விட்டேனா?
ஐயா, இன்று முதல் இந்த நாட்டுக்கு மன்னர் யார்?
நான் தான்டா மன்னா.
மன்னர் நீங்கள், அமைச்சர் யார்?
அப்போதே உன்னிடம் சொன்னேனே, இந்நாட்டுக்கு நான் மன்னனாகி விட்டால் என் அமைச்சர் பதவி உனக்கு தாண்டா.
என்னவென்று எனக்கா சக்க போட போட ராஜா, நம்ம காட்டுல மழை பெய்யுது.
ஆமாடா, அமைச்சர் உனக்கு இருந்தா? ஏய்,
நீ மன்னர், இப்பொழுது நான் அமைச்சர்.
ம், நீதான் அமைச்சர்.
இது முதல் கண்டு இந்த ஊர் எத்தனை மணிக்கு வந்தா?
பன்னெண்டு.
நான் இருந்து ஒரு மணிக்கெல்லாம் போயிடு.
ஐயா, நீ மன்னர், அமைச்சர் நான்.
நான் மன்னர்.
நீ தான் அமைச்சர்.
நீ எப்படி அமைச்சராக இருக்கும் பொழுது இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்தாயோ,
பொழுது
இப்பொழுது நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னர்,
பாலிலே விஷம் கலந்து உன்னை சாகடிக்கிறேன்.
ஏய், அப்படி யாராவது நடந்தது அவனை கொடலை உரி விடுவான், கொடலை. ஐயோ சரி புறப்படு. வருகிற வெள்ளிக்கிழமை பண்ணி பிடிச்சு வாடா.